ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யம் அச்சுதபதாம்புஜயுக்மருக்மவ்யாமோஹதஸ்ததிதராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய நः குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகளம் பிரணமாமி மூர்த்னா. பூதம் சரஸ்ச மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாஹான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷ முனிம் பிரணதோஸ்மி நித்யம். பாராசர்ய வச்சசுதாம் சுமனசா துக்தாப்தி மத்யோத்ருதாம் சம்சாராக்னி விதீபன வியபகத பிராணாத்ம சஞ்சீவனீம் பூர்வாச்சாரிய சுரக்ஷிதாம் பகுமதிம் வியாகாத தூரஸ்திதாம் ஆனீதாம் து நிஜாக்ஷரைஹி சுமனசா பௌமாః பிபந்த்வன்வஹம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமஹ. கருணாரசபூர்ணசுதாப்தே காமகோடிபீட்டாதிபதே சரணே சரணம் தேஹி தே சந்திரசேகர குருமூர்த்தே. அக்ஷயானந்த சித்சக்தே தக்ஷிணாதிமுக சிவாகிருதே ரக்ஷ ரக்ஷ மாம் தபோநிதே சந்திரசேகர குருமூர்த்தே. ஸ்ரீயப்பதியான பகவானுடைய பரமானுகிரக விசேஷத்தினால் தனுர்மாசமான இந்த சிறந்த மார்கழி மாதத்தின் முதல் நாள் இன்று. கார்த்தால இன்று தொடக்கமாக சாஸ்திரா சத்சங்ல ஸ்ரீ சூக்தத்தின் அர்த்த விசேஷங்களை பார்த்துன்னு வரோம். அங்க முதல் நாள் ஆயிடுத்து, இன்னும் ரெண்டு நாள்ல sri suktam பூர்த்தி அடையும். இன்று தொடக்கமாக இங்கு சாயங்கால வேளையில புருஷ சூக்தத்தின் பெருமைகளை பேச வந்துள்ளேன். இது இன்று தொடக்கமாக இருபதாம் தேதி ஈராக நடக்கும். நீங்கள்லாம் பெரியவா இவ்வளவு வந்திருக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா இதெல்லாம் பின்னாடி யூடியூப்ல வருது, டிவியில வருதுன்னு விட்டா அங்கேயே பார்க்காமல் இங்க வந்து பார்த்தா நன்னா இருக்கும், கட்டாட்சித்தால் நன்னா இருக்கும்னு நீங்க அத்தனை பேரும் வந்திருக்கிறதுக்கு உங்களுக்குலாம் ஒரு பெரிய கியூடோஸ் ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு நான் சொல்லணுங்கிறது இல்லை, இங்க அமர்ந்திருக்க செய்தே வெளியில விட்டுருங்கோ, that I have no rights. உள்ள இருக்கும்போது மாஸ்கை போட்டுருங்கோ. அது மூக்குக்கு மேலே இருந்தா ரொம்ப சிரேஷ்டம்.
அப்பேற்பட்ட அந்த எதுக்கு இது சொல்றேன்னா, மாஸ்க் போட்டுருந்தா கஷ்டம்தான். இது என் மாஸ்க்ல குழம்பு சாத்தந்து வாசனை தான் அடிக்கும். ஆனா இது என்ன தெரியுமோ, இந்த மாஸ்க் போட்டுண்டா கண்ணாடி போட்டுக்கிற வாளுக்கு ஒரு தனி கஷ்டம். ஒரு பெரிய தூமாதி மண்டலம்னு பேர். இங்க ஒரு பெரிய ஒரு அர்ச்சிராதி மார்க்கம், தூமாதி மார்க்கம்னு ரெண்டு வழி உண்டு. ஒன்று ஒன்று பரமபதத்துக்கு கூட்டுன்னு போகும், ஒன்று மறுபடியும் ஜன்மத்தை கொடுக்கும். தூமாதி மார்க்கம்னா புகை நிறைய வரும், வந்துடும். போட்டுண்டா வேற வழி இல்லை, போட்டுக்கணும். ஏன்னா இப்போ இன்னொன்று அவதாரம் எடுத்துன்னு வந்திருக்கு, அதனால அதுக்கு பயந்துன்னு நம்ம போட்டுக்கணும். இப்போ புருஷ சூக்தத்தின் அர்த்த விசேஷங்களை இன்று தொடக்கமாக அஞ்சு நாள் பார்க்க போறோம்னு சொல்லியிருக்கேன். முதல் நாள் வேத பங்கி, வேதத்துல இருக்கக்கூடிய மந்திரங்கள், அதுக்குள்ள தாத்பரியார்த்தங்களை கேட்கும் போது கொஞ்சம் இது ராமாயணம் பாகவதம் மாதிரி இல்லையேன்னு தோணும். கொஞ்சம் கஷ்டமா இருக்கோ அப்படிங்கிற மாதிரியும் இருக்கும். கவலையே படாதீங்கோ, நான்கு நாட்கள்ல பழகிவிடும். அப்படியே இனிமே நீங்க அப்புறம் ராமாயணம் எல்லாம் கேட்கும்போது இது என்ன இவ்வளவு சர்வசாதாரணமா சொல்றாரு அப்படின்னு தோணும். இந்த வேதத்தை கேட்டு கேட்டு எல்லாமே ஈஸியா இருக்கும்னு நம்ம சனாதன தர்மத்துல எடுத்துக்க முடியாது. அந்த மாதிரி பெரியவாள்லாம் எழுதி வைக்கல. There are tongue twisters, there are things that give a lot of work to our minds. அதனால கொஞ்சம் மெனக்கெட்டு கேட்கணும்னு ஒரு ஆசை அவா. நீங்க இருக்கிற இடத்துலயே உங்க மொபைல்ல ரெக்கார்டிங் ஃபெசிலிட்டி இருந்துதானே feel free to audio record as well. என்னோட உபன்யாசங்கள்ல காப்பிரைட் எல்லாம் கிடையவே கிடையாது. நான் சொல்றதை யாரோ ஒருத்தர் வே வேதாச்சாரியன் சொல்லி வச்சதை எனக்கு என்ன காப்பிரைட் இருக்கு? Feel free to record. இதெல்லாமும் யூடியூப்லேயும் வரும், பின்னாடி தொலைக்காட்சி பெட்டிலையும் வரும், எல்லாத்துலேயும் வரும். தைரியமா உட்காந்துட்டு ஆற கேளுங்கோ. யாராவது புஸ்தகம் பேனா எடுத்துன்னு வந்து எழுதுற மாதிரி இருந்துட்டுனா அது யாம் பெரும் சம்மானம். ஏன்னா இதுல நோட்ஸ் எடுத்துக்கிறது பெரிய விஷயம், அதனால எடுத்துக்கலாம், இல்லாட்டா கேட்கலாம். கேட்கறதே பெரிய விஷயம்தான். அதுக்கு மேல எழுதி விட்டா அதுக்கும் மேல ரொம்ப உத்தமமான ஒரு வேலை அது. இப்போ புருஷ சூக்தத்தின் அர்த்த விசேஷங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி, அதாவது இதுல வந்து பதினெட்டு மந்திரங்கள் கிருஷ்ண யஜுர்வேதத்துக்கு அடங்கிய புருஷ சூக்தத்துல இருக்கு. சஹசிரசீருஷா புருஷா தொடங்கி பதினெட்டாவது மந்திரமீராக கிருஷ்ண யஜுர்வேதத்தில் உள்ளது. அதை தான் ரொம்ப சுப்பிரசித்தமா லோகத்துல நம்ம எல்லாரும் பாராயணம் பண்ணின்னு வரோம். ஆனா இது அத்தனை வேதத்திலையும் இருக்கு. அதுல எவ்வளவு எவ்வளவு மந்திரங்கள் இருக்குங்கிறதெல்லாம் அப்பப்போ நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு பேஸை போட்டுடணும். ஏன்னா இப்போ சட்டன் புருஷ சூக்தத்தின் முதல் மந்திரத்தை பார்க்கலாமா அப்படின்னு இது கிளாஸ் ரூம் டெமான்ஸ்ட்ரேஷன் மாதிரி ஆயிடும். உபன்யாசம்னா விரித்துரைக்க வேண்டும். தெரிஞ்சவாளுக்கு ஏற்கனவே எல்லா விஷயம் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, என்ன கூட்டிருக்கவே வேண்டாம். நான் வந்து தெரிஞ்சதையும் சொல்லணும், தெரியாததையும் சொல்லணும். ஒண்ணு. ரெண்டாவது, வந்திருக்கிறவாளுக்கு இதெல்லாம் தெரியும்னு நான் அசியூமும் பண்ணிக்க கூடாது. There will be people who may be new to the topic. அதனால ஒரு ஃபவுண்டேஷனை போட்டுட்டோம்னு வச்சுங்கோ, அப்புறம் நம்ம மென்மேலும் கட்டடம் கட்டிண்டே போகலாம். வேதங்கள் எவ்வளவு? முதல்ல ஆரம்பிக்கும் போது கேள்வியில ஆரம்பிச்சிருவேன். நாலு வேதம் கரெக்டா?
அஞ்சாவது வேதம் ஏதாவது இருக்கா? ஆ அப்பா எல்லாம் பாயிண்ட்ல இருக்கேள் பாருங்க. அஞ்சாவது வேதம்னு ஒண்ணு இருந்தால் அது மகாபாரதமாக இருக்கும். ஏன்னா நாலு வேதத்தில் இருக்கக்கூடிய சாரம் அத்தனையும் ஸ்ரீ மகாபாரதத்துல இருக்கு அப்படிங்கிறது பெரியவா சொல்வா. வேதமே மருவி ராமாயணமா வந்துடுத்துன்னு நம்ம உபோத்காத்தத்துல சொல்லுவோம். என்ன எடுத்து வேதத்துல பிரதிபாத்தியன், பிரதிபாத்தியன்னா வேதத்தால சொல்லப்பட்டவன் பகவான். பெருமாள் திருவடிவாரத்துல வேதங்கள்லாம் இருந்துதான். தேவர்கள் வந்து பிரார்த்தனை பண்ணா, பெருமாளே இந்த ராவணனுடைய படுத்தல் தாங்க முடியல, நீ அவதரிக்க வேண்டும். அப்ப பெருமாள் சொன்னார், சித்தகந்தர்வ யக்ஷாஸ்ச ததஸ்துவாம் சரணம் கதாஹா, கவலையே படாதீங்கோள், நான் அவதரிக்கிறேன். வேதத்துல சொல்லப்பட்டவன் பெருமாள் நான் ராமனாக பிறக்கின்றேன்னு சொல்லிவிட்டார். இப்ப வேதம் அவரை நம்பின்னு வந்திருக்கு. நம்ம சில பேர் ஆத்துக்கு போவோம், அவ இருப்பாங்கிறத நம்பி போவோம். அவாத்துக்கு போனோம்னா அவ என்ன சொல்லுவா, எனக்கு கொஞ்சம் காரியமா வெளியில போகணும், வீட்டை பார்த்துக்கோ, நம்ம கிட்ட விட்டுட்டு போயிடுவா. அந்த மாதிரி வேதத்துல சொல்லப்பட்டவன் சாக்ஷாத் எம்பெருமான். அப்பேற்பட்ட சாக்ஷாத் எம்பெருமானை நம்பி வேதங்கள் இருக்கு. ஆனா வேதத்துல சொல்லப்பட்ட பகவான் நான் ராமனா பிறக்கிறேன்னு பூமியில பிறக்கிறேன்னு விட்டார். அப்ப வேதங்கள் சொல்லித்தான், உன்னை நம்பிதானே நாங்க வைகுண்டத்துல இருக்கோம், அப்ப நாங்கள் யாராக பிறப்பது? வேதத்துல சொல்லப்பட்ட நீ ராமனாக பிறந்து விட்டாய், வேதங்கள் நாங்கள் யாராக பிறப்பது? ராமாயணமா பிறந்துருங்கோன்னாராம் பெருமாள். வேதவேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேத பிராச்சேதசா தாசீத் சாக்ஷாத் ராமாயணாத்மனா. நாலு வேதங்கள் வேறல்ல, ராமாயணம் வேறல்ல. நாலு வேதத்தின் சாரம் வேறல்ல, மகாபாரதம் வேறல்ல. அதனால நம்ம இதிகாச சிரேஷ்டமான ராமாயணமோ மகாபாரதமோ ரெண்டுமே வேதத்தின் சாரம்தான். ஆனா இதெல்லாம் அஞ்சாவது வேதம் ஆறாவது வேதம்னு பொதுவா இது பெருமைக்காக சொல்றதே ஒழிய வேதங்கள் எவ்வளவுன்னு கேட்டா நீங்கள்லாம் நாலு அப்படின்னு சொல்றேன். கரெக்டா? நீங்க பிராச்சீன புஸ்தகத்தை எதை வேணாலும் புரட்டி பாருங்கோ, த்ரைன்னு பேர், வேத த்ரை. த்ரைனா மூணு வேதம்பா. ஐயோ என்ன சார் இது, நாலு எப்போ டிஸ்கவுண்ட் ஆகி மூணாச்சு அப்படின்னா, இப்ப வேதம் எப்படி பிரணவார்த்தத்தை சொல்றது? ஏன்னா நம்ம என்ன சொல்றோம், வேதத்தின் சாரம் தான் பிரணவம்ங்கிறோம். பிரணவம்னா யாரு? ஓம்காரம். அதை என்னன்னு சொல்லிடக்கூடாது வாயை திறந்து சதசுல, அது ஒரே சீக்கிரட்டா வச்சிருக்கா நம்ம பெரியவாள்லாம். அதான் அது தெரியுமோ பிரணவம், ஆஹ் அந்த பிரணவம் தான் அப்படிம்பா. அதனால ஓம்காரம் பிரணவமானதுதான் வேதத்தின் சாரம். இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீள், வேதத்தோட சாரம் தான் பிரணவம்னு. அது எப்படி சார் வேதத்தின் சாரமாச்சுன்னு ஒரு கேள்வி இருக்கா? இந்த பிரணவத்துக்கு மூணு சவுண்ட் இருக்கு. நீங்க கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சேன்னா நல்லா புரியும். அகார உக்கார மகாரங்கள், அ உ ம.
மூணு சவுண்ட் இருக்கு. இதை நீங்க மாத்தி சொல்லிடக்கூடாது. அகார, உகார, மகாரங்கள். திருப்பானாழ்வார்னு ஒரு ஆழ்வார் ஸ்ரீரங்கநாதன் மீது ஒரு பிரபந்தம் பாடினார். அமலநாதிபிரான் அப்படின்னு பேர். இந்த அமலநாதி பிரானுக்கு ரொம்ப குறைச்சல் பாசுரங்கள் தான். ரங்கநாதரை பாடுறார். முதல் பாசுரம் என்ன? அமலநாதி பிரான் அடியார்க்கெம்மை ஆட்படுத்திய விமலன் அப்படிங்கிறது முதல் பாசுரம். ரெண்டாவது உவந்த உள்ளத்தனாய் உலகமளந்தண்டமுற, ரெண்டாவது பாசுரம். மூணாவது பாசுரம் மந்திபாய் வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்னான் அரங்கத்தரவின் அணையான். மூணு பாசுரம் சொல்லிட்டேன்னா, முதல் பாசுரம் அமலநாதி பிரான், ரெண்டாவது பாசுரம் உவந்த உள்ளத்தனாய், மூணாவது பாசுரம் மந்திபாய். அமலன், உவந்த, மந்தி, அ உ ம, வரிசைய அகார உகார மகாரங்கள் பிரணவத்தை சொல்லிவிட்டார். நம்மாழ்வார் மாத்தி சொன்னார். அதாவது உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன். உயர்வர மயர்வர அமரர்கள் ஆயிடுத்தா? அ உ ம திருப்பி போட்டிருக்கார் ஆழ்வார். இப்ப ராமாயணத்துல பார்ப்போம். ராமர் முன்னாடி நடந்து போறார், நடுவுல சீதை, பின்னாடி லக்ஷ்மணன். கரெக்டா? எப்படி என் டி ராமராவ் எப்படி நடந்து போனார்? அஞ்சலி தேவி நடுவுல தானே நடந்தா. அப்படின்னா ராமர் முன்னாடி நடக்கிறார், நடுவுல சீதை, பின்னாடி லக்ஷ்மணன். நீங்க பல சலச்சித்திரங்கள்ல இவ வரிசைய பார்த்திருப்பேள். இதுல ஒரு சூக்ஷ்மம் சொல்றேன், இதெல்லாம் trivia, not related to the topic. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். அயோத்தியா காண்டத்துல நடக்கும் போது முன்னாடி லக்ஷ்மணன் நடப்பார், நடுவுல சீதை, பின்னாடி ராமர். ஆரண்யா காண்டத்துல நடக்கும்போது முன்னாடி ராமர், நடுவுல சீதை, பின்னாடி லக்ஷ்மணன். சார் அங்க எதுக்கு லக்ஷ்மணனை முன்னாடி விட்டுட்டு ராமர் கடைசியா நடந்தார்? அதுக்கு ஒரு அர்த்தம் சொல்றா ஸ்ரீமத் ராமாயணத்துல. அயோத்தியா காண்டத்தின் முடிவுல அவ காட்டுக்குள்ள போகும்போது பரத்வாஜருங்கிற ரிஷியின் ஆசிரமத்துக்கு போறா. குஹப்பெருமானுங்கிற அந்த பக்தோத்தமன் பாகவதோத்தமனின் குட்டிலுக்கு போறா சிங்கிவேரபுரத்துல. சுதீக்ஷ்ணர், சரபங்கர், அகஸ்தியர், வால்மீகி போன்ற மகரிஷிகள், அத்ரி அனசூயா இவ ஆசிரமத்துக்கெல்லாம் போறா. இதெல்லாம் பாகவத சமாகமம். பொதுவா நமக்கு தெரிஞ்சவா, இப்ப பாட்டியாத்துக்கு போறோம், சித்தியாத்துக்கு போறோம்னா நம்மாத்து குழந்தை என்ன பண்ணுவோம்? அந்த குழந்தை கிடு கிடு கிடுன்னு முன்னாடி ஓடிடும். ஐயோ சித்தி பாட்டின்னு முன்னாடி ஓடும். அப்போ குழந்தைய தைரியமா நம்பி முன்னாடி விட்டுருவோம். நீ போய் அவளோட அரவணைத்துக்கொள், கட்டிக்கோ, முத்தங்குடு சொல்லிடுவோம். இதே புது இடமா இருக்கு, ஏதோ ஒரு பெரிய நீங்க சஃபாரிக்கு போறேள், ஆப்பிரிக்கால கென்யால ரொம்ப அழகா சஃபாரி காமிக்கிறா, நீங்க என்ன பண்ணிடுவேள்? நீங்க முன்னாடி நடப்பேள், குழந்தைய பின்னாடி வச்சுப்பேள்.
பாகவதோத்தமர்களை பார்க்கும்போது ராமர் என்ன பண்ணிட்டார்? குழந்தாய் லக்ஷ்மணா நீ முன்னாடி நடோன்னு சொல்லிவிட்டார். பின்னாடி சூர்பனகை கரன் தூஷணன் வரும்போது நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி இருன்னு சொன்னாராம். இதெல்லாம் ராமாயணத்துல சூக்ஷ்மமான விஷயங்கள். சரி, இப்போ ராமர் நடக்கிறார், நடுவுல சீதை, பின்னாடி லக்ஷ்மணன். இவ மூணு பேரும் நடந்து போகும்போது வால்மீகி ஒரு ஸ்லோகம் இயற்றுகின்றார். அக்ரத பிரயயௌ ராமஹா. அக்ரதஹானா முன்னாடி நடக்கிறார் ராமர். அக்ரதஹா பிரயயௌ ராமஹா, ராமன் முன்னாடி நடக்கிறார். சீதா மத்தியே சுமத்தியமா, நடுவுல சீதை நடக்கிறா. நடுவுல சீதை ஏன் நடக்கிறான்னார் வால்மீகியுடைய நயத்தை பாருங்க. சுமத்தியமா, ஏன்னா அவ இடையழகி. இடையில ஏன் நடக்கிறா? ஏன்னா அவ இடையழகி. மத்தியமா, சுமத்தியமான அவ இடுப்பு இல் இருக்கா இல்லையா? ஏன்னா இடுப்புங்கிறது நடுபாகம் இல்லையா, அது வந்து மேல் பாகத்தையும் கீழ்பாகத்தையும் கனெக்ட் பண்ணணுமா. இடுப்புங்கிறது it should connect the upper torso and the lower torso. That is its only purpose. It should not be visible to the onlookers eyes. இடுப்புங்கிறது நீங்க சூக்ஷ்மமா எங்கேயோ தூர்பீன்லேன்னு பார்த்தா இப்படி ஜூம் பண்ணி, இப்பெல்லாம் இப்போ டிஜிட்டல் கேமரா இப்படி ஜூம் பண்ணி பார்த்தா பார்த்தா மெல்லிசா ஒரு குச்சி மாதிரி தெரியணுமா. அந்த சுமத்தியமா இடையழகியாக இருக்கக்கூடிய சீதை ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் இடையே நடந்தாள். சீதா மத்தியேசு மத்தியமா. பிருஷ்டதஸ்து தனுஷ் பாணிகி, உறங்கா வில்லியாக இருந்த, உறங்கா வில்லினா வில்லை ஏந்தினவன் வில்லி, உறங்கா வில்லி எப்பவுமே உறங்க மாட்டார். உறங்கா வில்லியாக இருந்தவர், ராஜாவுக்கு இளவரசனை போல் இருந்தவர். இளம் கோ, லக்ஷ்மணனுக்கு இளம் கோன்னு பேர். இளங்கோ இளங்கோன்னு சொல்றோம் இல்லையா, இளங்கோனா இளையவன் அர்த்தம். இளைய பெருமாள் பின்னாடி நடந்தார். பிருஷ்டதஸ்து தனுஷ்பாணிஹி, தனுஷோட நடந்தார். லக்ஷ்மணஹ அனுஜகாம, கூட நடந்தார். ஹ, கூட நடந்தார்னா என்ன அர்த்தம்? ஏன் சார் கூட நடந்தார்னு சொல்லணுமானா, இப்ப பல பேர் கிளம்பி போயிடுவா. இப்ப பெரிய திருவிழான்னு வச்சுங்கோ, கூட நடக்கவே மாட்டா, எங்கேயாவது நடந்துன்னு வருவா. அதனால அனுஜகாமஹா கூடவே நடந்தார். இந்த ஸ்லோகம் புரிஞ்சு கொடுத்தா? இப்போ மறுபடியும் பாருங்க. அக்ரத பிரயயௌ ராமஹா, ராமன் அக்ரதனாக நடந்தார். சீதா மத்தியே சு மத்தியமா, சூனா எப்படி ஃபார்ம் பண்ணுவேள்? ச பிளஸ் உ இஸ் சு. அப்படின்னா ராமருக்கு அக்ரதஹ அ, சீதாக்கு உ, லக்ஷ்மணஹ மகாரம் அ உ ம, பிரணவத்துக்கு கால் முளைச்சா மாதிரி மூணு பேரும் நடந்து போனான்னு வால்மீகி எடுக்கிறார். ரங்கநாதன், அந்த ராமர் வழிபட்ட எம்பெருமான் யார்? ரங்கநாதன். ரங்கநாதனை பாடும்போது திருப்பாணாழ்வார் அமலன் உவந்த மந்தி, அ உ ம அப்படின்னா பிரணவத்துல இருக்கக்கூடிய அகார உகார மகாரங்கள் இந்த பிரபந்தத்திலையும் ராமாயணத்திலையும் இருக்கு. வேதத்தின் சாரம் தான் பிரணவம்னு சொல்றோம். அது ஏன் வேதத்தின் சாரமாச்சுங்கிற ஒரு விஷயத்தை சொல்ல போறேன், நுட்பமான விஷயம் புரிஞ்சுக்குங்க. இப்ப ரிக்வேதம் எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னா அக்னிமீளே புரோஹீதம் அப்படின்னு ஆரம்பிக்கிறது. அக்னிமீளே அ அகாரத்துல ஆரம்பிக்கிறதா? எப்படி முடியறது? சமானமஸ்து ஓமனோ யதாவஹா சுசஹா சதி.
இ அப்படின்னா அகாரத்துல ஆரம்பிச்சு இ முடியறது ரிக்வேதம். கவனிச்சுட்டு கேளா, முதல் மந்திரம் அகாரத்துல ஆரம்பிக்கிறது. சுசஹா சதி இ இகாரத்துல முடியறது ரிக்வேதம். இப்ப யஜுர்வேதம் எதுல ஆரம்பிக்கிறதுன்னு பாக்குறான். இஷேத்வோர் ஜேத்வா இ இகாரத்துல ஆரம்பிக்கிறது, முடியும் போது சமுத்ரோ பந்துஹு உகாரத்துல முடியறது. அப்படின்னா யஜுர்வேதம் இ ல ஆரம்பிச்சு உ ல முடியறது, ரிக்வேதம் அ ல ஆரம்பிச்சு ஈல முடியறது. ஆனா நம்ம வரிசையா சொல்லும் போது ரிக்வேதம் யஜுர்வேதம் சொல்றோம். நன்னா புரிஞ்சுங்கோ. ரிக்வேதம் அ ல ஆரம்பிச்சு இ ல முடியறதா ரிக்வேதம், யஜுர்வேதம் இ ல ஆரம்பிச்சு ஊல முடியறதா? அப்ப நம்ம மேத்ஸ்ல என்ன பண்ணிடுவோம், அந்த ஈய ஒன்னா சேர்த்தோம்னா எதுல ஆரம்பிச்சு எதுல முடியறது? ரிக்கும் யஜுரம் ஆல ஆரம்பிச்சு ஊல முடிஞ்சுடுத்து, அக்காரத்துல இருந்து ஆரம்பிச்சு உக்காரம் வந்துடுத்து. இப்போ சாமவேதம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். சாமவேதத்துல அக்ன ஆ அப்படின்னு ஆரம்பிக்கிறது, அக்ன அகாரத்துல ஆரம்பிக்கிறது, முடியும் போது ஸ்வஸ்தினோ ப்ரஹஸ்பதிர் ததாத்து உல முடியறது. சாமவேதம் ஆல ஆரம்பிச்சு ஊல முடியறது. ரிக்வேத யஜுர்வேதங்கள் அகாரத்துல ஆரம்பிச்சு உக்காரத்துல முடியறது. ஆ டு உ குழப்பமா இருக்கா? இல்ல இல்ல இப்படியே போயிட்டு இருக்கேளே சுவாமி. அதனால ரிக்கு யஜுர்வேதத்தின் சேர்த்தி ஆல ஆரம்பிச்சு ஊல முடியறது, சாமவேதம் ஆல ஆரம்பிச்சு ஊல முடியறது. ஆனா பிரணவத்துல அ உ மா வரணும். மா எங்கேருந்து வரும்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். ஏன்னா இது மா வந்தால்தான் வேதத்தின் சாரம் பிரணவம்னு சொல்ல முடியும். இப்ப சாமவேதம் சங்கீத ரூபேண தான் இருக்கு. சங்கீதத்தை இப்ப இங்க சங்கீத சாஸ்திரத்துல பரிச்சயம் இருக்கக்கூடிய வித்வான்கள் விதுஷிகள் இங்க பல பேர் இருப்பேள். இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய ராகங்களை மேளகர்த்தாக்கள்னு பிரிக்கிறோம். எழுபத்தி ரெண்டு மேளகர்த்தா ராகங்கள். அதுல முப்பத்தாறு ஒரு தினுசு சொல்லுவோம், முப்பத்தாறு இன்னொரு தினுசா சொல்லுவோம். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் மகாரத்துல மட்டும்தான் வித்தியாசம் வரும். மா ஒன் மா டூ, சரிகம சங்கராபரணம், சரிகம கல்யாணி. இப்ப மா ஒன் மா டூல வித்தியாசம் வந்துடுத்துனா த்விமத்தியம ராகங்களும் உண்டு. இப்போ ஹமீர் கல்யாணி எடுத்துட்டேன்னா மா ஒன் மா டூ ரெண்டும் வரும். இப்ப விஷயம் என்னன்னா மக்காரத்துல தானே வித்தியாசம் வருது, இம் சவுண்ட்ல தானே வித்தியாசம் வருது. அப்ப சாமகானம் கான சாஸ்திரத்துக்குரியது மா. ரிக்வேத யஜுர்வேத சாமவேதங்கள்ல வரக்கூடியது ஆ டு உ, அகார உகார மகாரங்கள் வந்துடுத்து. இதனுடைய சேர்த்தி தான் பிரணவம். அதனால இந்த மூணு வேதம், அதனாலதான் நீங்க பிராச்சீன புஸ்தகங்கள் எடுத்து பார்த்தேன்னா மூணு வேதம் மூணு வேதம் தான் இருக்கும். ஏன் சார் நாலாவது வேதம் சொல்லலையான்னா, முதல் மூணு வேதத்துல சொல்லப்பட்ட மந்திரங்கள் அதுல இருக்கக்கூடிய சாரமான விஷயங்கள் தான் நாலாவது வேதத்துல அடங்கியிருக்கு. அதனால வேதங்களை நாலுன்னு சொல்லலாம், தப்பில்லை. சதுர்வேதின்னு பல பேர் பேர் வச்சுப்பா சர்நேம்ல. மூணு வேதம்னு சொல்லலாம், திரிவேதின்னு சொல்லுவா. ரெண்டு வேதம்னு வச்சுக்கலாம். எப்படி சார் ரெண்டுன்னு வச்சுக்கிறதுனா, ரிக்குல இருக்கக்கூடிய பத்திய ரூபமான மந்திரங்கள் தான் மருவி சாமமா வருது. கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டு மந்திரங்களோ என்னவோ ரிக்வேதத்திலேருந்து சாமவேதத்துக்கு வந்திருக்கு. அதனால ரிக்கில் இருக்கக்கூடிய மந்திரங்கள் தான் ஒரு விதமா பாடி விட்டான சாமமாயிடுறதா? அப்படின்னா ரிக்கும் சாமமும் ஒண்ணுன்னு வச்சுக்கலாமா? அப்போ ரிக் is equal to சாமம்னா அது ஒண்ணு, யஜுர்வேதம் ரெண்டு, அது கத்திய ரூபேண இருக்கு. அப்படின்னா ரெண்டு வேதம்னு வச்சுக்கலாம், த்விவேதி. அதனால ரிக்வேத சாமவேதங்கள் ஒரு கோஷ்டியா வச்சுண்டு யஜுர்வேதத்தை இன்னொரு கோஷ்டியா வச்சுண்டா த்விவேதி. ரிக்கு யஜுஹு சாமம்னு வச்சுண்டா திரிவேதி, அதர்வணத்தையும் சேர்த்துண்டா சதுர்வேதி. இப்ப நாலு வேதங்கள், நாலு வேதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு பிரணவம்.